Hi.
Excuse me sir.
Yes.
ரெண்டு நாளாக நாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், பேசிக்கவே இல்லை.
இந்த ஏரியாவுக்கு புதுசாக குடி வந்திருக்கீங்களா?
இல்லை சார், இதே ஏரியாவில் தான் என்னோட மாமியார் வீடு இருக்கு.
ஓ, விருந்தாளியா வந்திருக்கீங்களா?
ஆமாம் sir. Hi, by the by, என் பேர் Hari.
I'm Kishore from Canada.
Okay sir. ஓ, கனடாவில் இருக்கீங்களா?
இருந்தேன், பட் என் பேரோட கனடாவை சேர்த்து சொன்னால் தான் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும்.
ஓ அப்படியா?
இப்போது நீங்களே என் ஃப்ரெண்டு தானே?
அஃப்கோர்ஸ், நான் லண்டனில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஐ சி. லண்டனில் என்ன பண்ணுறீங்க?
சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர்வைசராக இருக்கேன்.
Super super.
இங்கே இப்போ என்ன பண்ணுறீங்க?
Self employer. சொந்தமாக சின்னதாக ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கேன்.
கம்பெனி பேர்?
Blackmail software solutions private limited.
அது என்ன சார் பிளாக்மெயில்னு பேர் வச்சுருக்கீங்க?
இமெயில், ஜிமெயில் மாதிரி பிளாக்மெயில். இப்போல்லாம் எல்லாமே வித்தியாசமாக இருந்தால் தான் மக்களுக்கு பிடிக்குது. பட் எனக்கு கிளையன்ட்ஸ் ஃபுல்லாக வெளிநாட்டு கிளையன்ட்ஸ் தான்.
ஓ, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோமே. இனிமேல் எதுக்கு சார்? கிஷோர்னே கூப்பிடுங்க ஹரி.
ஓகே கிஷோர்.
வீட்டில் வேற யாரெல்லாம் இருக்காங்க?
எனக்கு சொந்த வீடு நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. என் ஒய்ஃபு பெரிய தப்பு பண்ணிட்டா சார்.
My God, என்ன பண்ணாங்க?
எங்கள் அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு என் வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு அவள் அம்மா வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டா.
கேட்கவே கஷ்டமாக இருக்கு ஹரி. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலேயே முதியோர் இல்லத்தில் சேர்த்தது ரொம்ப தப்பு.
அதான் சார், வேற வழி இல்லாமல் மாமியார் வீட்டில் வந்து கிடக்குறேன். ஒய்ஃபை நினச்சாவே டென்ஷன் ஆகுது sir.
Cool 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 Hari, கோவப்படாதீங்க. மனைவி சரியில்லைன்னா லைஃபே சரியில்லைன்னு அர்த்தம்.
படு மோசமான பொம்பளை சார்.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் உன்னை சொன்னால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
என்ன சார், என் ஃப்ரெண்டு நீங்கள் தப்பாவா சொல்லுவீங்க?
மூணாவது மனுஷங்கிட்ட ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசாதீங்க.
சார், உங்ககிட்ட தானே சொன்னேன்.
என்கிட்ட சொன்னதுனால எந்த பிரச்சனையும் வராது. என்கிட்ட சொன்ன மாதிரி வேற ஆண்கள் கிட்ட உணர்ச்சி வசப்பட்டு தப்பாக சொல்லிடாதீங்கன்னு சொல்கிறேன்.
ஏன்
உங்கள் மனைவி கிட்ட போய் உன் புருஷன் இப்படி தப்பாக பேசுகிறான்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு உங்கள் ஒய்ஃபும் ஃபீல் பண்ணுவாங்க. இவன் don't worry நான் இருக்கேன்னு ஆறுதல் சொல்லுவான். கடைசியில் என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
மனைவி மாயம், வாலிபருடன் ஓட்டமான்னு நியூஸ் பேப்பரில் கொட்டை எழுத்துல கேள்வி கேட்பான்.
நீங்கள் ஃப்ரெண்டுங்கிறதுனால உங்ககிட்ட சாதாரணமாக தான் சொன்னேன். நியூஸ் பேப்பர் ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டீங்களே.
<laughs> ஊர் அந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு ஹரி.
நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. எனக்கு சரியான நேரத்தில் அட்வைஸ் பண்ணீங்க.
மனைவி எதிர்பார்க்கிற ஒரே சந்தோஷம் கணவனோட அன்பு தான் ஹரி. அதே நேரத்தில் மனைவி சேர்த்து வைக்கிற ஒரே சொத்தும் கணவனோட அன்பு தான்.
கிஷோர், உங்கள் ஒய்ஃபு உண்மையிலே ரொம்ப அதிர்ஷ்டசாலி. என் ஒய்ஃபுக்கு உண்மையிலே நான் அன்பாக நடந்தாலும் அவள் என்கிட்ட இருந்து பணத்தை மட்டும் தான் எதிர்பார்க்குறா. பணம் பணம் பணம், இதுதான் அவளோட எதிர்பார்ப்பு.
பணம் அப்படிங்கிறது குப்பை தொட்டியவே பார்க்காத ஒரு பேப்பர்னு புரிய வைங்க.
சார், பணத்தாளுக்கு இவ்வளோ அழகாக டெஃபினேஷன் கொடுத்துருக்கீங்களே சார்.
ஒரு மனுஷன் பணத்துக்கு ஆசைப்படலாம், ஆனால் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஓகே ஹரி, நாளைக்கு பார்ப்போம்.
கிஷோர், வீட்டு வாசல் வரையும் வந்துட்டீங்க, அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு போங்க.
தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம். புது ஆளுங்களை பார்த்தா பேச வராது. நான் பேசாமல் இருக்கிறதுனால தலகணம் பிடிச்சவனா இருப்பானோ அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ வேண்டாமே ப்ளீஸ்.
ம் கிஷோர், நீங்கள் என் ஃப்ரெண்டுங்கிறது உண்மைனா என் வீட்டுக்கு வர்றீங்க
ஹரி, ஜாகிங் வந்தப்போ கூட முதல்ல நீங்கள் தான் என்கிட்ட பேசுனீங்க. ஆம்பளைங்க கிட்ட கூட பேசுறதுக்கு கூச்சப்படுவேன்னா பார்த்துக்குங்களேன்.
வர்றீங்களா இல்லையா?
ரொம்ப கம்பல் பண்ணுறீங்க. ஓகே வரேன். பட் நான் கொஞ்சம் கூச்ச சுபாவங்கிறத உங்கள் வீட்டில் கன்வே பண்ணணும்.
நோ ப்ராப்ளம், வாங்க கிஷோர், உள்ளே போகலாம்.
ம், கூச்சமா? அது கிலோ என்னங்க விலை?
பத்மினி, மாப்பிள்ளை வெளிநாட்டுல கண்டதையும் தின்னு நாக்கு செத்து போய் வந்திருக்காரு. அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்மூரு சாப்பாட்டை விதவிதமா பண்ணி போடணும்.
சரிங்க அத்தை. இந்திரா பண்ண காரியத்தினால ஹரியண்ணனும் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்காரு.
இந்திராவை நினைச்சாலே எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது.
வாங்க வாங்க கிஷோர். அத்தை, இவர் என்னோட ஃப்ரெண்டு.
வாங்க தம்பி.
ம், வணக்கம்மா.
இவங்க என்னுடைய மாமியார்.
வணக்கம்.
இவங்க பத்மினி, என்னோட அத்தனோட ஒய்ஃப், எனக்கு தங்கச்சி மாதிரி.
ஹலோ. ஓ
உட்காருங்க தம்பி. என்ன சாப்பிடுறீங்க? Coffee, tea?
ஐயோ, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைங்க.
ம்.
ஏ இந்திரா,
மாப்பிள்ள, யார் மாப்பிள்ள இவர்?
ஆ, இவர் என்னோட ஃப்ரெண்டு.
ஓ hello.
Hi sir.
இவர் தான் என்னோட அத்தான், போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருக்காரு.
Oh I see.
ஆ சரிம்மா, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன்.
என்னப்பா காஃபி கூட சாப்பிடாம போற?
இல்லைம்மா, டிசி ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரணும். சீக்கிரம் வர சொன்னார், நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, போயிட்டு வா.
Very nice to meet you sir.
சரி, நான் வரேங்க.
Indira, ஏ இந்திரா,
மாப்பிள்ள, ஒரு தடவை தானே கூப்பிட்ருக்கீங்க, இன்னும் நாலஞ்சு தடவை கூப்பிடுங்க, வருவா.
இந்திரா, இந்திரா, என்ன பண்ற நீ? இந்திரா, ஏ இந்திரா.
திமிரு புடிச்சவ, நான் போய் கூட்டிட்டு வரேன்ப்பா.
ம்,
மாப்பிள்ளை எத்தனை தடவை கூப்பிட்டுட்டு இருக்காரு, காதுல விழ உனக்கு?
காதுல விழுந்தா வந்திருக்க மாட்டேனா?
காதுல விழுந்ததுனால தான் நீ வரல.
சரி, அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க?
இவர் என் ஃப்ரெண்டு.
வணக்கம்.
என்ன இந்திரா, ஒருத்தரை அறிமுகப்படுத்தினா வணக்கம் கூட சொல்ல மாட்டேங்கிற?
வணக்கம்.
கன்னடா கிஷோர்னா எல்லாருக்குமே தெரியும்.
ஓ
அப்போ காவ்யா சொன்ன அந்த கிஷோர் இவர்தானா?
தம்பி, கொஞ்சம் பாலாவது எடுத்துட்டு வரேன், சாப்பிடுறீங்களா?
நோ தேங்க்ஸ்மா.
தம்பி ரொம்ப வெக்கப்படுறாரு.
அநியாயத்துக்கு கூச்ச சுபாவம். நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டப்ப கூச்சப்பட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஒருத்தர்கிட்ட ஏமாந்தத எவ்வளவு பெருமையா சொல்றாரு பாரு.
சாரி கிஷோர், இவளை அறிமுகப்படுத்தாம விட்டுட்டேன். இவ தான் என் பொண்டாட்டி இந்திரா.
ஹரி, பொண்டாட்டியை மற்றவங்கள்ட்ட அறிமுகப்படுத்துறப்ப அவ இவன் சொல்லி அறிமுகப்படுத்தாதீங்க. It's not good manners. அவங்க இவங்கன்னு மரியாதையா சொல்லி பொண்டாட்டியை கௌரவப்படுத்துங்க.
ஓ
அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ தம்பி, ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரணும். ஆ
கண்டிப்பா வரேம்மா. அப்புறம் எல்லாரும் என்கிட்ட பேசுனீங்க, அவங்க மட்டும் பேசவே இல்லை. அவங்களும் என்ன மாதிரி கூச்ச சுபாவமோ?
அவ பேச ஆரம்பிச்சானா ஃபுல் ஸ்டாப்பே வைக்க மாட்டா. இன்னைக்கு ஏதோ மூட் அவுட்ல இருக்கா போல.
ஆமா, அவங்க பேரு?
Indira Priyadarshini.
Nice name. Indira madam, be happy. நல்ல புருஷன் அமைஞ்சிருக்கிறப்ப எதுக்கு மூட் அவுட்டா இருக்கணும்?
ம், என்ன நல்ல புருஷனு ஒத்துக்கலைன்னு அர்த்தம்.
What a humour sense. Hari உங்களுக்கு புருஷனா அமைய நீங்க அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும்.
அது என்னமோ உண்மைதான் தம்பி. ஆனா இவளுக்கு தான் அது புரியவே மாட்டேங்குது.
கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்கம்மா. அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுதே பிரில்லியன்ட்டுன்னு. ஆ இந்திரா மேடம், உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். நான் வரேங்க. வரேம்மா, வரேங்க.
ஆ, போயிட்டு வாங்க.
நான் அவரை விட்டுட்டு வந்துடுறேன்.
ம் வாங்க.
நோ நோ, நீங்க இருங்க.
இல்லை, வாசல் வரைக்கும்னாலும் வர்றேன்.
நோ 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 ஃபார்மாலிட்டிஸ். நம்ம நாளைக்கு மீட் பண்ணுவோம்.
சரி, போயிட்டு வாங்க.
வீட்டுக்குள்ளேயே வந்துட்டானே, இப்ப என்ன பண்றது?
ம்
அத்தை, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஒரு டீ மட்டும் போட்டு வைங்களேன்.
ஆ
எக்ஸ்கியூஸ் மீ ஹரி, உங்க ஃபோன் நம்பர் வாங்க மறந்துட்டேன். நம்பர் இருந்தா கொடுங்க, கொஞ்சம் பர்சனலாக பேச வேண்டியிருக்கு.
ஆ, நோட் பண்ணிக்கோங்க.
ஐயோ, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
Okay, bye.
Okay Kishore.
ஐயோ, பழைய விஷயத்தெல்லாம் சொல்லிருவானா?
சரி அத்தை, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் ஏன் பத்மினி, எவ்வளோ தன்னடக்கமான பையன்ல.
அவர் பேசுறத வச்சு பாக்குறப்ப குணத்துலயும் நல்ல பையனா தான் தெரியுது அத்தை.
நம்ம எல்லார்கிட்டயும் வாய் அடிக்கிற இந்திரா அந்த தம்பி கிட்ட ஒரு வார்த்தை பேசினாதான் என்னவா?
அதே எப்படித்த வீட்டுக்காருக்கு ஃப்ரெண்டுங்கிறதுனால முன்ன பின்ன தெரியாத ஆள்கிட்ட எப்படி பேச முடியும்? நான் கூட தான் பேசல.
இல்லம்மா, ஹரி பொண்டாட்டிங்கிறதுனால.
நீங்க சொல்றத நான் ஏத்துக்க மாட்டேன் அத்தை.
ஃபோன் ஆன் பண்ணா ஹலோன்னு சொல்லணும், அதுதான் manners.
Kishore, this is too much.
எது டூ மச்? உன் ஃபேமிலியில் எல்லார் கூடவும் அறிமுகமானதா?
என் ஹஸ்பண்ட் கிட்ட அவரோட செல் நம்பர் வாங்கிட்டு போனது.
<laughs> அப்பதானே நீ என் வழிக்கு வருவ.
உனக்கு என்னதான் வேணும்?
நிறைய வேணும் உன்னை தவிர.
நிறைய வேணும்னா என்ன வேணும்?
கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், அப்பப்போ சொல்கிறேன். இப்போ ரிலாக்ஸ்டா இரு. வச்சிட்டுமா?
இவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்மள வாழ விட மாட்டான் போல இருக்கே. விஷயம் வெளி தெரியறதுக்குள்ள ஒரு முடிவு எடுத்தாகணும்.
இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம் ஆண்டி?
சிவில் கேஸ்ல பெரிய புலின்னு கேள்விப்பட்டுதான் இந்த வக்கீல வச்சு இந்த கேஸ் நடத்தினேன். சொதப்பிட்டான்.
வாங்க வக்கீல் சார், மேடம் செம்ம காண்டில் இருக்காங்க, வாங்க.
ம் வணக்கம் மேடம். ஆப்போசிட் சைடில் ஸ்ட்ராங் எவிடன்ஸோடு வந்திருந்தாங்க. நாம் என்ன பண்ண முடியும் மேடம்? இந்தாங்க மேடம்
என்னது?
Judgement copy.
கற்பகத்துக்கு சாதகமா வந்திருக்கிற ஜட்ஜ்மெண்ட் காப்பி எனக்கு எதுக்கு?
என்னென்ன காரணத்துக்காக கற்பகத்துக்கு சாதகமாக ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குன்னு இதில் தெளிவாக இருக்கு மேடம்.
சிவில் கேஸ்ல உங்களை யாரும் ஜெயிக்க முடியாதுன்னு மத்தவங்க சொன்னதை நம்பி உங்களை என் வக்கீலா பிக்ஸ் பண்ணது ஏன் தப்பு?
எஸ்கியூஸ் மீ மேடம், இந்த கேஸில் நீங்கள் என்கிட்ட நிறைய விஷயங்களை மறைச்சிருக்கீங்க.
அவங்க மறைச்சதுக்கு காரணம் இருக்கு சார்.
கொஞ்சம் நீங்கள் பேசாமல் இருக்கீங்களா? வக்கீல் கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாது. நீங்கள் என்ன சொல்றீங்களோ, என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ அதை வச்சு தான் நாங்கள் கோர்ட்டில் வாதாட முடியும்.
என்ன விஷயத்த மறைச்ச?
ம் ராஜசேகரோட லீகல் ஒய்ஃப் கற்பகம் தான்.
ஆனா நீங்க தான் லீகல் ஒய்ஃப்ன்ற மாதிரி என்கிட்டயே ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆனா அவர் கூட குடும்பம் நடத்தின நானும் அவர் மனைவி தானே.
ம் ஒருத்தர் கூட எத்தனை பேர் வேணா குடும்பம் நடத்தலாம். ஆனா சட்டப்படி ஒருத்தர் தான் மனைவியா இருக்க முடியும்.
சட்டத்துல ஏதாவது ஒரு பாயிண்ட் புடிச்சு ஆன்டி ராஜசேகரோட லீகல் ஒய்ஃப்னு நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கணும் சார்.
கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா
நீங்க கோர்ட்ல உருப்படியா பேசியிருந்தா அவ ஏன் இங்க பேச போறா?
மேடம்? கோர்ட் என்ன நாடக மேடையா? இஷ்டத்துக்கு கையாட்டி வசனம் பேசுறதுக்கு?
ஃபீஸுங்கிற பேர்ல ஆயிரக்கணக்குல அள்ளி கொடுத்திருக்கேன், எல்லாம் வீணா போச்சு.
எங்க மேடத்துக்கு ஒரு அநியாயம் நடந்தா அதை பார்த்துக்கிட்டு எப்படி பேசாம இருக்க முடியும்?
ஆ, நடு ரோட்டில் நின்று தீக்குளி போ.
சரி, சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணலாமா?
எந்த கோர்ட்டில் வேணா அப்பீல் பண்ணிக்கோங்க, ஆனா என்னை விட்டுருங்க.
சார், இந்த கேஸ்ல ஆரம்பத்துல இருந்து ஆஜரானது நீங்க தான். கேஸ் பத்தின எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு தான் தெரியும். நீங்க முடியாதுன்னு சொன்னா எப்படி சார்?
நீங்க இந்த பங்களாக்குள்ள வேலை செய்யறதுக்கு வந்து இந்த வீட்டு ஓனர் ராஜசேகரை உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டீங்க. ராஜசேகரோட மனைவி கற்பகத்தை ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டீங்க. இந்த சொத்தை உங்க பேர்ல எழுதின பத்திரம் போலி.
இல்ல, ஏன் மேல இருந்த பாசத்துல அவரை எனக்கு எழுதி வச்சதுதான் இந்த பங்களா.
அவரோட ஒரிஜினல் கையெழுத்தோட இந்த பத்திரத்துல இருக்கிற கையெழுத்து மேட்ச் ஆகல மேடம். லேப் ரிப்போர்ட்டே சொல்லிடுச்சே. இந்த சொத்துக்கான எல்லா மூல பத்திரமும் கற்பகம்மா கையில வச்சிருக்காங்க. இது ராஜசேகர் சம்பாதிச்ச சொத்து இல்ல, பூர்வீக சொத்து. நீங்க தான் ராஜசேகர் மனைவின்னு சொல்றதுக்கு ஒரு சின்ன லீகல் ரெக்கார்டு கூட இல்லை. ஆனா எல்லாமே இருக்கிற மாதிரி நீங்களே ரெடி பண்ணிருக்கீங்க.
என்ன காப்பாத்திக்க நான் ரெடி பண்ணேன், இது தப்பா?
நீங்க எவிடன்ஸா ஃபைல் பண்ண எல்லாமே ஃபேக்குன்னு கோர்ட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. எந்த நேரத்தில் வேணாலும் கோர்ட் உங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியும்.
கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல என்னதான் சார் சொல்லிருக்காங்க?
மனசாட்சியே இல்லாம இந்த சொத்தை அபகரிச்சிருக்கீங்களாம். நியாயமான அவகாசம் கொடுத்து வீட்டை காலி பண்ண சொல்லி இறக்கம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அஞ்சே நாள் அவகாசத்துல வீட்டை காலி பண்ணி கற்பகத்துக்கிட்ட ஒப்படைச்சிடணும். இத அரசு குற்றவியல் வழக்கறிஞர் ஞானசம்பந்தம் கண்காணிச்சு கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணுமா.
இவ்ளோ பெரிய பங்களாவா அஞ்சு நாளைக்குள்ள எப்படி காலி பண்ண முடியும்?
ஆறாவது நாள் நீங்களோ இல்லை உங்க வீட்டில் யாராவது இருந்தா அரெஸ்ட் வாரண்ட் வரும்.
இதுதான் நீதிபதி கொடுத்திருக்கிற தீர்ப்பு.
நான் அப்பீல் பண்ண போறேன்.
நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை டெல்லி வரைக்கும் போய் காட்ட போறீங்களா? போங்க, ஆனா என்னை விட்டுருங்க. இதுதான் நீதிபதி கொடுத்திருக்கிற தீர்ப்பு.
நான் அப்பீல் பண்ண போறேன்.
நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை டெல்லி வரைக்கும் போய் காட்ட போறீங்களா? போங்க, ஆனா என்னை விட்டுருங்க.
இவரை விட வேற நல்ல வக்கீல தேடி பிடிப்போம் ஆண்டி. இந்த வீடு நம்ம கையை விட்டு போக கூடாது.
நல்ல வக்கீல தேடி பிடிக்கிறதுக்குள்ள அஞ்சு நாள் முடிஞ்சு போயிடும்.
இந்த வீட்டை விட்டு ஆண்டி வெளியில போனா ரோட்ல தான் நிக்கணும்.
நான் ஏன் ரோட்டுக்கு போனோம்? இந்த வீட்டை உரிமை கொண்டாடுற கற்பகம் அஞ்சு நாளைக்குள்ள சாகணும்.
ஆமா, அவங்க செத்துட்டா இந்த வீட்டை வேற யார் உரிமை கொண்டாட முடியாது.
இது பரம்பரை சொத்து. கற்பகம் போயிட்டா அவங்க வாரிசு வருவாங்க.
அஞ்சு நாளைக்குள்ள நான் வீட்டை விட்டு போக தயார். அதுக்கு முன்னாடி என் ஜென்ம விரோதி கற்பகம் சாகணும்.
அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை மேடம், கொஞ்சம் செலவாகும்.
ஏய், என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போய் கற்பகத்தோட உயிரை வாங்கிட்டு வா. அதுக்கப்புறம் தான் இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போவேன்.
ஆண்டி, அடுத்த அஞ்சு நாளைக்குள்ள காலி பண்ணலன்னா கோர்ட்.
ஏய், எனக்கு நான் தான் நீதிபதி. நான் சொல்றதுதான் தீர்ப்பு. இப்ப சொல்றேன் தீர்ப்பு. என்ன பகச்சுக்கிட்ட அந்த கற்பகத்துக்கு மரண தண்டனை விதிக்கிறேன். மரண தண்டனை.
என்ன சார் இவ்வளவு லேட்டு? இவ்வளோ நேரம் அம்மா உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இப்பதான் வெளியே போனாங்க.
சாரிம்மா, நாளைக்கு இன்னொரு கேஸோட ஃபைனல் ஹியரிங்.
ஓ
அது சம்மந்தமாக சீனியர் லாயர்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருந்தது, அதான் லேட் ஆயிடுச்சு.
சரி சார், கேஸ் நம்ம பக்கம் தீர்ப்பாக போகுதுன்னு ஃபோன்ல சொன்னீங்க, அதை கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
எந்த கேஸ்லையும் ஜட்ஜோட ஷார்ட் பீரியட்ல சொத்தை ஒப்படைக்க சொன்னதில்லை. அஞ்சே நாள்ல வீட்டை உங்ககிட்ட ஒப்படைக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு.
ஆனா அவ கோர்ட் தீர்ப்பை மதிக்க மாட்டாளே.
அவங்க சைட்ல தந்த அத்தனை எவிடன்ஸும் ஃபுல்லா போலி. அதனால தான் ஜட்ஜு டென்ஷன் ஆயிட்டாரு.
ஜட்ஜ்மெண்ட் கேள்விப்பட்டதும் மஞ்சுவும் டென்ஷன் ஆயிருப்பாளே.
கண்டிப்பாம்மா, அவங்க அப்பீல் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி போனாங்கன்னா கேஸ் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இழுக்குமா?
மஞ்சுவோட வக்கீலுக்கும் ஜட்ஜு பயங்கரமா டோஸ் விட்டாருமா.
ஆ.
அதனால மஞ்சுவோட வக்கீல் கேஸ்ல இருந்து ரிலீவ் ஆயிடுவார்னு நினைக்கிறேன்.
ஓ வாமா பவித்ரா, சொத்து நம்ம கைக்கு வரப்போதுமா?
ஆம், அவங்க அப்பீல் போனாங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்குமே.
அவங்க அட்வொகேட் அப்பீல் போக மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
நான் வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய அந்த வீட்டை அந்த மோகினி பிசாசு அனுபவிக்கிறத நினைச்சா என் வயிறு பத்திக்கிட்டு எரியுதுமா.
வீட்டை ஒப்படைச்சிருவாங்கல்ல?
நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் மேடம். கரெக்டா அஞ்சாவது நாள் வீட்டு சாவியை கொண்டு வந்து நான் ஒப்படைக்கிறேன்.
அந்த மஞ்சுவை வீட்டை விட்டு கிளப்புறது மலையை புரட்டுற மாதிரி. ஆண்டு அனுபவிச்ச சொத்தை விட்டுட்டு அவ்வளோ லேஸ்ல அவ போயிடுவாளா?
அதுக்கும் கோர்ட் அவமதிப்பு கேஸ் போட்டு கோர்ட் மூலமாவே போலீஸ் ஃபோர்ஸை வச்சு அவங்கள காலி பண்ணி அப்புறம் வீட்டை சீல் வச்சு சாவியை கோர்ட்ல ஒப்படைக்க சொல்லிடுறேன்.
ம், எப்படியோ கடைசியில கடவுள் அவளை கைவிட்டுட்டான். இனிமே அவ கஷ்டப்படுற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு செஞ்ச துரோகம் அவளுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும்.
அப்போ நான் கிளம்புறேம்மா.
ம், ரொம்ப நன்றிங்க. கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைச்ச சொத்தை நீங்க மீட்டு காப்பாத்தி கொடுத்துட்டீங்க.
அநியாயமா ஒருத்தர் ஏமாந்து போறத கோர்ட் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காதும்மா.
ஓகே சார், உங்க ஃபீஸ் பேலன்ஸ் எவ்வளோன்னு எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க. நான் செக் போட்டு கொடுத்துட்றேன்.
சரிங்கம்மா, நான் வரேன்.
ம்,
வாங்க சார்.
எப்படியும் உங்களோட வீடு உங்க கைக்கு வந்து சேரப்போகுது.
ஆனா அந்த வீட்டுக்குள்ள நான் என் காலை வைக்க போறது இல்லம்மா.
அப் அதுக்கு தான் இவ்வளோ வருஷம் போராடினீங்களா?
என் புருஷன்லேருந்து ஆரம்பிச்சு என் மொத்த வாழ்க்கையோட சந்தோஷத்தையும் அந்த மஞ்சு கிட்ட பறி கொடுத்தனா அந்த வீட்டை மட்டுமாவது பறி கொடுத்துடக்கூடாதுன்னு தான் நான் கோர்ட்டுக்கே போனேன்.
கோர்ட் ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சதும் அந்த வீட்டை பத்மினி பேருக்கு நீங்க செட்டில் பண்ணிடுங்க.
இல்லம்மா, நான் வேற ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன முடிவு?
கம்பெனி பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றதுக்கு நீ இந்த சொத்தை வித்துருமா.
அது உங்க சொத்து, உங்களுக்கு பிறகு அது பத்மினியோட சொத்து. தப்பான முடிவுலாம் எடுத்துறாதீங்க.
பத்மினி சொன்னா கேட்டுப்பாமா.
ஆனா நான் கேட்க மாட்டேன்.